cauliflower poriyal வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரை வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் மஞ்சளும் உப்பும் சேர்த்துட்டு துண்டு துண்டாக வெட்டி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிற தண்ணியிலே வச்சுட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவரை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையை போட்டு ஒரு நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கு கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்து நல்லா பொரிய வறுத்துருங்க. எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அடுப்பை ஆஃப் ஆக்கி இதை நல்லா ஆற வச்சுருங்க. மிக்சி ஜாரில் வந்து ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துட்டு இந்த வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை, எள்ளு, ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் ஜீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டு. பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு காலிஃப்ளவரை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக வெட்டி சேர்த்துருங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு அதையும் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துட்டுது. இந்த டைமில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வேர்க்கடலை பொடியெல்லாம், அதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா வந்து காலிஃப்ளவரில் பிடிக்கிறதுக்கு வேண்டி ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் திறந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. இப்போ வந்து பொரியல் ரெடி ஆயிட்டுது. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.